என் குருமார்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒருத்தருக்கு என்ன மாதிரி தொழில் அமையும், ஒரு ஜாதகத்துல ஒருத்தருக்கு என்ன தொழில் அமையும் அப்படிங்கிறத எப்படி பார்க்கறதுங்கிறத இந்த பதிவுல ஒரு விளக்கமா பார்க்க போறோம். அதாவது ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய வாடிக்கையாளர்களோட கேள்வி மூணு கேள்வியா இருக்கு. அதாவது தொழில் சார்ந்த கேள்வியில மூணு விதமான கேள்வி இருக்கு. எனக்கு அரசு வேலை கிடைக்குமா, சுய தொழில் அமையுமா, அல்லது ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போற மாத சம்பளத்துக்கான வேலை அமையுமா அப்படிங்கிற மூணு கேள்வி கண்டிப்பா கேட்கறாங்க. அல்லது நாலாவதா கேட்கக்கூடிய கேள்வி, நான் படிச்ச படிப்புக்கு எனக்கு தொழில் அமையுமா, எனக்கு அரசு வேலை கிடைக்குமா, சுய தொழில் யோகம் உண்டா, அடிமை தொழில் மாத சம்பளத்துக்கு போற மாதிரி இருக்கா, அல்லது கற்ற கல்விக்கு தகுந்த வேலை கிடைக்குமா. அப்ப அந்த கற்ற கல்விங்கிறது இந்த மூணுத்துக்குள்ளேயே அடங்கிடும். படிச்ச படிப்புக்கு அரசாங்க வேலை உண்டா, படிச்ச படிப்பை சொந்த தொழிலா செய்யட்டுமா, படிச்ச படிப்பை இன்னொருத்தர்கிட்ட போய் வேலை செய்யட்டுமா அப்படிங்கிற மூணு கேள்வியே இருக்கு. இதை ஒரு ஜாதகத்துல எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஒருத்தருடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசி கட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ராசி கட்டத்தினுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதன் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை, பிறந்த நாள் முதல் தன்னோட கடைசி நாள் வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னெல்லாம் அனுபவிக்க போறாரு அப்படிங்கிறத ஜாதக கட்டம் கண்டிப்பா சொல்லும். ஜாதகத்துல பனிரெண்டு பாவம் இருக்கு. அதாவது அது பாவம்னு சொல்லலாம், பனிரெண்டு வீடுன்னு சொல்லலாம், பன்னெண்டு ராசின்னு சொல்லலாம். ராசிங்கிறது வேற, பாவகம்ங்கிறது வேற. பொதுவா சொல்றது ராசி. ஒரு லக்னம் போட்டு அதை பன்னிரெண்டு வீடா பிரிச்சா அதுக்கு பேரு பாவம். ஒரு பாவங்கிறது முப்பது டிகிரி முப்பத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஒரு ராசிங்கிறது முப்பது டிகிரி மட்டும்தான். ஒரு பாவங்கிறது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் வரக்கூட வாய்ப்புகள் இருக்கு. அதுல இந்த பனிரெண்டு பாவகம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்களை சொல்லும். லக்னம் போடும்போது ஒருத்தருடைய ஜாதகத்துல அது பாவகமாக பிரிக்கப்படும். அப்ப இந்த பாவகத்துல ராசி கட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுல ரெண்டாம் இடங்கிறது வருமானம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. ஆறாம் இடங்கிறது சர்வீஸ்ன்னு சொல்லலாம், அல்லது அடிமை தொழில்னு சொல்லலாம். பத்தாம் இடங்கிறது காமனா ஒருத்தர் தொழில் செய்யக்கூடிய இடம். பத்தாம் இடங்கிறது சொந்த தொழிலா இருக்கலாம். ஒருத்தர் என்ன தொழில் இருக்கிறாருங்கிறத பத்தாம் பாவம் சொல்லும்.
அதுல ஒவ்வொரு பாவத்தினுடைய தொடர்புன்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டாம் பாவாதிபதி பத்தாம் பாவாதிபதி ஒன்னா இணைஞ்சா ஒருத்தர் பேசுறதுனால வரக்கூடிய வருமானம். புரியுற மாதிரி சொன்னா, ஒரு வழக்கறிஞரா இருக்கட்டும், ஒரு ஆசிரியரா இருக்கட்டும், ஒரு ஜோதிடரா இருக்கட்டும், ஒரு ஆலோசகரா இருந்தாங்கன்னா அவங்க பேச பேசதான் அவங்களுக்கு வருமானம் உயருது. ஒரு ரெண்டாம் பாவாதிபதி பத்தாம் பாவத்தோட சம்பந்தப்படுது அப்படின்னா அவங்க பேசுறதன் மூலம் கண்டிப்பா ஒரு வருமானம் உண்டு. ஒரு மூணாம் பாவாதிபதி ஒரு பத்தாம் பாவத்தோட தொடர்பாயிட்டா, மூணு பத்து தொடர்பாயிடுச்சுன்னா தகவல் தொடர்புகள் மூலம். தகவல் தொடர்புங்கிறது என்ன? ஒரு பதிவு, ஒரு செய்தியை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதன் மூலம் வரக்கூடிய வருமானம், தபால் துறைன்னு சொல்லலாம். ஒரு தகவலை இன்னொரு இடத்துல கொண்டு போய் சேர்த்துறதுனால வரக்கூடிய வருமானம். அல்லது ஒரு விளம்பரத்துறையில சம்பாதிக்கக்கூடியது. ஒருத்தர் விளம்பரம் செய்து சம்பாதிக்கிறார் அப்படின்னா அதுக்கு மூணாம் பாவம் பத்தாம் பாவம் தொடர்பு கண்டிப்பா வேணும். ஒரு நாலாம் பாவம் பத்தாம் பாவம் தொடர்பு ஆயிடுச்சுன்னா உற்பத்தி மூலம் தான் அவங்க சம்பாதிக்க முடியும். ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்றாங்க, ஒரு மேனுபேக்சரிங்னு சொல்லக்கூடிய அந்த நாலாம் பாவம் உற்பத்திங்கிறது நாலாம் பாவம். அப்போ ஒரு ஆடு மாடு உற்பத்தி பண்றதா இருக்கலாம், அல்லது ஒரு விவசாயம் சார்ந்த தொழிலா இருக்கலாம். ஏதேனும் ஒண்ணு உற்பத்தி பண்றதன் மூலம் அவங்க வருமானத்தை தேடணும்னா நாலாம் பாவம் பத்தாம் பாவம் சம்மதம் கண்டிப்பா வேணும். அப்படி ஒவ்வொரு பாவம் பத்தாம் பாவத்தோட இணையும் போது அதன் மூலம் ஏற்படக்கூடிய வருமானம் அப்படின்னு சொல்றோம். ஒருத்தருக்கு வட்டி தொழில் செய்யணும் அப்படின்னாலும் ரெண்டாம் பாவம் பத்தாம் பாவம் சம்மந்தப்படணும். அதுல காரக கிரகங்களும் இருக்கு. ஒரு தொழிலை பாவ ரீதியாக கொடுக்கும், கிரக ரீதியாகவும் கொடுக்கும். ஒரு கிரக சேர்க்கைன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பத்தாம் அதிபதியோட எந்த கிரகம் சேருதோ அதனுடைய காரக தொழிலும் ஒருத்தர் கண்டிப்பா அமையும். காமனா ஒருத்தருக்கு தொழில்னு சொல்லக்கூடியது சனி. அப்போ ஒரு ஜாதகத்துல சனி பகவானோட இணைஞ்ச கிரகமும் ஒரு தொழிலை ஏற்படுத்தி தரும். பாவக ரீதியாகவும் தொழில் அமையுது, கிரக காரக ரீதியாகவும் தொழில் அமையுது. அப்போ ஒரு தொழிலுக்கான காரகர் யாரு அப்படின்னா சனி. அப்போ ஒரு ஜாதகத்துல சனி எந்த கிரகத்தோட நெருக்கமா இருக்காரோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலும் ஒரு ஜாதகருக்கு கண்டிப்பா அமையுது அப்படிங்கிறதும் ஜோதிட விதி. ஒரு சனி செவ்வாயோட இணையறாரு அப்படின்னா அவர் ஒண்ணு ராணுவத்தில் இருக்காரு, இல்ல போலீஸ் துறையில் இருக்காரு. ஒரு செவ்வாய் சுக்கிரன் சனி சுக்கிரனோட இணையுது அப்படின்னா ஒரு கட்டுமான தொழில் அல்லது ஒரு என்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட தொழில, ஒரு கெமிக்கல் சார்ந்த தொழில சம்பாதிக்கிறார். ஒரு சனி குருவோட சம்பந்தப்படுதுன்னா அவர் ஆசிரியர் பணியில் இருக்கிறாரு அல்லது பைனான்சியரா இருக்காரு. ஒரு சனி புதனோட சேருது அப்படின்னா அவருக்கு கமிஷன் தொழில், வியாபாரம் சார்ந்த தொழில்கள் அவர் கண்டிப்பா நல்ல நிலைமைக்கு வர்றாங்க. அப்ப அந்த தொழில் அவங்க ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தையும் நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு தொழில்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல ரெண்டாம் இடங்கிறது வருமானத்தை ஏற்படுத்தும், ஒரு ஜாதகத்துல வருமானத்துக்கான பிராப்தம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை நம்ம கட்டாயம் பார்க்கணும். அடிமை தொழில்னா ஆறாம் இடத்தை பார்க்கணும். ஒருத்தருக்கு சுய தொழில்னா நாலாம் பாவமும் சப்போர்ட் பண்ணும், பத்தாம் பாவமும் சப்போர்ட் பண்ணும். அப்போ ஒருத்தருக்கு நாலாம் பாவம் பத்தாம் பாவம் பலமா இருந்தா ஒருத்தருக்கு சுய தொழிலும் கண்டிப்பா கை கொடுக்கும். ஏழாம் இடத்த அதிபதி பத்தாம் பாவத்தோட சம்பந்தப்பட்டா அவங்க கூட்டு தொழில் செஞ்சு சம்பாதிக்கிறாங்க, அல்லது தன்னோட தொழில் தன்னோட நிறுவனத்தை தன் மனைவியிடம் கொடுத்து தொழிலை டெவலப் பண்றாங்க. அப்போ ஒவ்வொரு கிரகமும் ஒரு பாவகத்தோட, ஒரு பாவாதிபதி இன்னொரு பாவாதிபதியோட தொடர்பாகும் போது ஒருத்தருக்கு என்ன மாதிரியான தொழில் அமையுதுங்கிறத பாவ சேர்க்கையும் நம்ம பார்க்கிறோம், பாவாதிபதி சேர்க்கைன்னு பார்க்கிறோம். கிரக சேர்க்கைன்னு பார்த்தோம்னா சனியோட எந்த கிரகம் சேருதோ அந்த கிரகத்தினோட தொழிலை அவங்களுக்கு கண்டிப்பா பிடிக்குது. அப்போ ஒரு ராசி கட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இவ்வளவு விஷயத்த பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கு. அப்ப ராசி கட்டத்தை வச்சு நம்மளால ஒரு முடிவுக்கு வர முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு ராசி கட்டத்தை தசாம்சம்னு ஒண்ணு இருக்கு. இதுக்கு பேரு வர்க்க சக்கரம் அப்படின்னு ஜோதிடத்துல இருக்கு. அனைத்து ஜோதிடர்களும் வர்க்க சக்கரத்தை பத்தி கண்டிப்பா படிச்சிருப்பாங்க. அதுல வர்க்க சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது டி டென் சார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. டி டென் சார்ட் அப்படின்னா ஒரு ராசி கட்டத்தை, அதாவது ஒரு ராசிங்கிறது முப்பது டிகிரி, ஒரு பாவகங்கிறது முப்பது டிகிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ராசி கட்டத்தை பத்து பிரிவா பிரிக்கிறதுக்கு பேரு தான் தசாம்சம். தச அம்சம்னு பேரு. தசம்னா பத்து, அம்சம்னா அந்த பத்துல ஏற்படக்கூடிய அம்சம். அப்போ ஒரு டீ டென் சார்ட்டை நம்ம பார்க்கும்போது ஒருத்தருக்கு இதுதான் தொழில்னு நம்மளால கண்டிப்பா தீர்மானிக்க முடியும். அப்ப ராசி கட்டத்துல என்னெல்லாம் நம்ம பார்க்கணும்? ரெண்டாம் பாவம் பார்க்கணும், ஆறாம் பாவம் பார்க்கணும், நாலாம் பாவம் பார்க்கணும், பத்தாம் பாவம் பார்க்கணும். ஒரு பாவம் பத்தாம் பாவத்தோட தொடர்பானா அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை பார்க்கணும். அப்ப எவ்வளவு விதிமுறைகள் இருக்குதுங்கிற பட்சத்துக்கு ஒரு ஜாதகத்துல என்ன தொழில் அமையுங்கிறத நம்ம டீட்டெயில் சார்ட்டை பார்க்கும்போது கட்டாயம் ஒருத்தருக்கு விளக்கமா இதுதான் இந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய தொழில்னு நம்மளால தேர்ந்தெடுத்து தர முடியும். அப்ப இந்த டீட்டெயில் சார்ட்டை எப்படி கையாள முடியும் அப்படின்னு பார்த்தா, ஒரு ராசி கட்ட மாதிரி தசாம்சம்னு ஒரு சக்கரம் இருக்கு. அந்த தசாம்சத்துல லக்னம்னு ஒண்ணு இருக்கு. ஒருத்தர் மீன லக்னத்துல பிறக்கார், அது ராசி கட்டம்னு வச்சுக்குவோம். ஒரு மீன லக்னம் ராசி கட்டத்துல மீன லக்னத்துல பிறந்திருக்காரு அப்படின்னா அந்த ஜாதகர் தசாம்சத்துல ஒரு லக்னம் இருக்கும். அப்ப தசாம்சம் உதாரணத்துக்கு ஒரு மிதுன லக்னம்னு வச்சுக்குவோம். அப்ப அந்த தசாம்ச சார்ட்ல இருக்கக்கூடிய லக்னாதிபதி பலமா இருந்தா மட்டுமே ஒரு ஜாதகர் ஒரு தொழிலை நீண்ட காலத்துக்கு செய்ய முடியும். ஒருத்தர் நீண்ட காலத்துக்கு ஒரு துறையில இருக்கார், ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஒரு துறையில இருக்கார் அப்படின்னா அப்ப அந்த ஜாதகருக்கு தன்னோட அவரோட டீட்டெயில் சார்ட்டை பார்த்தா அந்த லக்னாதிபதி ஒரு மிதுன லக்னம் உதாரணத்துக்கு டீட்டெயில் சார்ட்ல தசாம்ச சக்கரத்துல ஒரு மிதுன லக்னம்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த லக்னாதிபதி புதன் அந்த டீட்டெயில் சார்ட்லயே தசாம்ச சக்கரத்திலேயே பலமா இருந்தா, பலம்னா என்ன? ஆட்சி பெறுவது, உச்சம் பெறுவது, மூலத்திரிகோண ராசியில் இருப்பது. அப்படி ஒரு பலம் பெற்று அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி இருந்தா தசாம்ச சார்ட்ல அவர் எந்த தொழிலுக்கு போனாலும் அந்த தொழிலை நீண்ட காலத்துக்கு செய்யறாருங்கிறது ஜோதிட விதி.
அப்போ பிறந்த ஜாதகத்துல லக்னம் கெட்டு போய் லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகரோட நிலையில நிறைய தடுமாற்றம் வருதுன்னு நம்ம சொல்றோம். அப்போ டி டென் சார்ட்ல தசாம்ச சக்கரத்துல ஒரு லக்னாதிபதி கெட்டு போயிட்டா அந்த ஜாதகர் ராசி கட்டத்துல எந்த பாதிப்பு எந்த சுகத்தை அனுபவிச்சாலும் டி டென் சார்ட்ல ஒரு லக்னாதிபதி கெட்டு போயிடுச்சுன்னா அந்த ஜாதகர் ஒரு நிரந்தர தொழில் அற்றவராக இருக்கிறாரு. அவங்க நிறைய தொழில் செய்யறாங்க, எந்த தொழிலுக்கு போனாலும் ஒரு ரொம்ப நாளைக்கு நீண்டு நிக்கிறது இல்ல. ஒரு நீடிச்ச காலத்துக்கு ஒரு தொழில் செய்ய முடியல சார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு தசாம்ச சக்கரத்துல லக்னாதிபதி பலவீனமாக இருக்கும். பலவீனம்னா என்ன? அஸ்தமனம் ஆறது, நீச்சம் பெறுவது, ராகு கேதுக்களோட இணைவது. டி டென் சார்ட்ல லக்னாதிபதி ஒரு மிதுன லக்னம் டி டென் சார்ட்ல அந்த புதன் லக்னாதிபதியாகி அவர் ராகோடு இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எவ்வளவு புத்திசாலித்தனம் திறமை இருந்தாலும் அந்த புத்திசாலித்தனத்தையும் திறமையும் அந்த தொழில் அவரால் ஜெயிக்க விடாம பண்ணும். அப்ப ஒரு டி டென் சார்ட்ல ஒரு லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி என்ன இருக்காரோ, ஒரு மிதுன லக்னம்னு சொல்லிட்டோம், அந்த மிதுன லக்னத்துக்கு பத்தாம் இடம் குருவோட வீடு, மீன ராசியா வரும். அப்ப குரு யாருன்னா ஆசிரியர் பணிக்கு அதிபதி ஆயிடுறாரு. பொருளாதாரம் சார்ந்த பைனான்ஸ் சீட்டு நடத்துறது சம்பந்தப்பட்ட பணத்தை காரணம் காட்டி சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலுக்கு அவர் அதிபதி ஆயிடுவார். அப்போ ஒருத்தருக்கு டி டென் சார்ட்ல பத்தாம் அதிபதி யாரோ அந்த தொழிலை தேர்ந்தெடுத்து செய்யும் போது அவர் கண்டிப்பா ஜெயிக்கிறார். அப்ப டி டென் சார்ட்ல பத்தாம் அதிபதி கெட்டு போயிட்டா அவருக்கு சுய தொழில சக்சஸ் ஆகிற யோகம் ரொம்ப கம்மி. சுய தொழில் அவரால் சக்சஸ் ஆக முடியல அப்படின்னா டி டென் சார்ட்ல ஆறாம் பாவத்தை பார்க்கணும். ஒரு மிதுன லக்னம் தசாம்ச சக்க லக்னத்துல தசாம்ச சக்கரத்துல ஒரு மிதுன லக்னம்னு சொன்னோம். அப்ப பத்தாம் பாவாதிபதியான குரு டி டென் சார்ட்ல மகர ராசியில நீச்சமாயிட்டாருன்னு வச்சுக்குவோம், அல்லது குரு ராகுவோட சேர்ந்து இருக்காருன்னு வச்சுக்குவோம், இல்ல கேதோட சேர்ந்து இருப்பாருன்னு வச்சுக்குவோம். அப்ப அந்த பத்தாம் பாவத்துக்கான தொழில் அவர் செய்யும் போது அவரால் ஜெயிக்க முடியாம தோத்து போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்ப டி டென் சார்ட்ல ஆறாம் இடத்தை பார்க்கணும். ஆறாம் அதிபதி யாருன்னா செவ்வாயா வருவார். ஒரு உதாரண சார்ட் நம்ம சொன்னது தசாம்ச சக்கரம் மிதுன லக்னம். அவர் ஆறாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ நல்ல கிரகங்களோட சேர்க்கையிலையோ அந்த லக்னத்துக்கு கேந்திர திரிகோணத்துல ஒரு பலமா இருந்துட்டாருன்னா அவருக்கு அடிமை தொழில் தான் கை கொடுக்கும். ராசி கட்டத்துல பத்தாம் அதிபதி பலமாவே இருந்தா கூட அவருக்கு தசாம்ச சாட்ல பத்தாம் அதிபதி நீச்சமாயோ ராகு கேது குருவோட ராகு கேதுக்களோட இணைஞ்சோ இருந்தாருன்னா அவரால் சுய தொழில ஜெயிக்க முடியாது. அப்ப டி டென் சார்ட்ல பத்தாம் பாவத்தையும் பார்க்கணும், நாலாம் பாவத்தையும் கண்டிப்பா பார்க்கணும். நாலாம் பாவங்கிறது ஒரு முதலீடு குறிக்கக்கூடிய பாவம். ஒரு சுய தொழிலுக்கு ஒருத்தர் வரணும்னா முதலீடுங்கிறது நாலாம் பாவம். அப்ப அந்த நாலாம் பாவாதிபதியும் கெடாம பார்த்துக்கணும். ஒருத்தர் சொந்த சொந்த தொழில் செய்யறாரு, டி டென் சார்ட்ல அவருக்கு பத்தாம் பாவம் கெட்டு போச்சு, நாலாம் பாவம் நல்லா இருக்குதுன்னா அவருக்கு முதலீடு வரத்துக்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்கும். ஆனா அவரோட தொழிலை ஜெயிக்க முடியாது. அப்ப நாலாம் பாவம் பத்தாம் பாவம் டி டென் சார்ட்ல நல்லா இருந்தாதான் ஒருத்தருக்கு சுய தொழில சக்சஸா அடைய முடியும். அப்படி அவருக்கு டி டென் சார்ட்ல பத்தாம் பாவம் நாலாம் பாவம் கெட்டு போய் இருந்தா அவரால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சுய தொழில ஜெயிக்க முடியறது இல்ல.
அப்ப டி டென் சார்ட்ல ஏழு பத்து சம்பந்தப்பட்டிருந்தா அவருக்கு கூட்டு தொழில் சூப்பரா இருக்கும். அவர் கூட்டு தொழிலை கண்டிப்பா ஜெயிக்க முடியும். தன் மனைவி பேர்ல ஒரு தொழில் செஞ்சு அந்த தொழில் அவர் நல்ல பேரு புகழ சம்பாதிச்சு அதுல நல்ல நிலைமைக்கு வர முடியும். அப்ப டி டென் சார்ட்ல நாலாம் பாவம் பத்தாம் பாவத்தை கவனமா பார்க்கணும். ராசி கட்டத்துல பத்தாம் அதிபதி பலமாவே இருந்தால் ஒரு குறுகிய காலத்துக்கு ஒரு தொழிலை செய்வாரு, அதுக்கப்புறம் தொழில் பிடிகள் இன்னொரு தொழிலுக்கு வருவார். ஒரு கிரகத்துக்கும் ஒரு பாவகத்துக்கும் நிறைய காரக தொழில் இருக்கு. அதுல என்ன தொழில் நம்ம தேர்ந்தெடுத்து கொடுத்தா சரியா இருக்குன்னா அதுக்கு கண்டிப்பா டி டென் சார்ட்டை தான் பார்க்கணும். தசாம்ச சக்கரங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. எல்லா பாவத்துக்கும் ஒரு வர்க்க சக்கரம் இருக்கு. ரெண்டாம் பாவத்தை பத்தி முழுமையா ஆராய்ச்சி பண்ணணும்னா நம்ம ஓரா சக்கரத்தை கண்டிப்பா பார்க்கணும். மூணாம் பாவத்தை பத்தி ஒருத்தருக்கு முழுமையா ஆராய்ச்சி பண்ணணும்னா அவர் கண்டிப்பா திரேகான சக்கரத்தை பார்க்கணும். அப்படி பன்னெண்டு பாவகத்துக்கும் பன்னெண்டு விதமான வர்க்க சக்கரங்கள் இருக்கு. அப்ப அந்த வர்க்க சக்கரங்களை போய் நம்ம கையாளும் போது ஒருத்தருக்கு என்ன பலனுங்கிறத, நாலாம் பாவத்துல வீடு இருக்கு, வாகனமும் இருக்கு. அப்ப ஒரு வீடு யோகமா வாகன யோகமாங்கிறத நம்ம டி டென் சார்ட்ல தான் அதை தீர்மானிக்க முடியுது. அப்படின்னா வர்க்க சக்கரங்களை நம்ம தீர்மானிக்க முடியும். வர்க்க சக்கரங்களை பார்க்கும்போது ஒருத்தர் என்ன தொழிலுங்கிறத தெளிவா சொல்ல முடியுதுங்கிறது ஜோதிடத்துல உள்ள ஒரு சூட்சம். இதுல தசாபுத்தியும் நம்ம கண்டிப்பா கையாள முடியும். தசாபுத்திங்கிறது என்ன? ஒருத்தருக்கு இப்போ ஒரு ஒரு மீன லக்னம்னு வச்சுக்குவோம். அவர் மீன லக்னத்துக்கு ஒரு நாலு கூடியவன் தசை நடக்குது. அவர் ஒரு வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம்ன்ற ஐடியால இருக்கிறார் அப்படின்னா, அதே ஒரு டீடென் சார்ட்ல அந்த நாலாம் இடத்துல இருக்கிற கிரகம் ஆறாம் பாவத்துல இருக்குது அப்படின்னா அவர் வீடு கட்டும் போது தொழிலால் கடன் ஏற்படுது. வீடு கட்டிட்டு இருக்கும் போது தொழில நஷ்டம் ஏற்படுத்துது, அல்லது தொழில ஏதேனும் வழக்குகளை உருவாக்குது. அப்போ ஒரு டீடென் ஒரு ராசி கட்டத்துல ஒரு தசாபுத்திநாதன் இருக்குதுன்னா மற்ற வர்க்க சக்கரங்கள்லயும் அந்த தசாநாதன் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கும்போது இன்னும் நம்மளால பலனை துல்லியமா நோக்கி போக முடியும் அப்படிங்கிறது ஜோதிடத்துல உள்ள ஒரு சூட்சமம். அப்போ உங்க ஜாதகத்துல என்ன தொழில் முதல்ல அமையுங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். என்ன தொழில் அமையுதுங்கிறத முடிவு பண்ணிட்ட பிறகுதான் நம்ம ஜாதகத்துல அது டி டென் சார்ட்ல எப்படி இருக்குது, டி டென் சார்ட்ல என்ன தொழில் அமையறதுக்கான கொடுப்பனை இருக்குதுங்கிறத பார்த்து அந்த தொழிலை தேர்ந்தெடுத்து செய்யும் போது ஒரு ஜாதகரால் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அந்த தொழிலை நஷ்டமடையாம வெளியே வர முடியும். ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள் ஒரு நல்ல லெவலுக்கு போகுது அப்படின்னா அவங்க ஜாதகத்துல எடுத்து பார்த்தா டி டென் சார்ட்ல லக்னாதிபதி பலமா இருக்கார், பத்தாம் அதிபதி பலமா இருக்கார், நாலாம் இடங்கிற முதலீடு பலமா இருக்குது. அப்போ ஒரு டி டென் சார்ட்ல லக்னமும் நாலாம் இடமும் பத்தாம் இடமும் வலுப்பெற்று இருந்தா அவர் ஒரு தொழிலை நீண்ட காலத்தில் செய்யறார். அந்த தொழிலுக்கான முதலீடும் கண்டிப்பா ஒரு கிடைக்கும். அப்ப அந்த தொழிலால அவர் பெருசா சக்சஸ் அடைய முடியுது. அப்ப டி டென் சார்ட்ல ஆறாம் பாவம் நல்லா இருந்தா அவர் அடிமை தொழிலுக்கு போனாதான் சம்பாதிக்க முடியும். டி டென் சார்ட்ல அஞ்சு பத்து தொடர்பு இருந்தா அவர் அரசு பதவி அரசு உத்தியோகத்துலதான் உட்கார முடியும். அப்போ ஒரு ஜாதகத்துல என்ன தொழில் அமையுங்கிறத நம்ம ஒரு தீர்மானமா பண்ணணும்னா அந்த ஜாதகத்துல டி டென் சார்ட்டை கட்டாயம் பார்க்கணுங்கிறது என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட உண்மை.
உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியாக ஏதேனும் சந்தேகம் இருக்கு, அல்லது என்ன தொழில் அமையணும், என்ன தொழில் நம்ம செஞ்சா நல்லா இருக்குங்கிற உங்க ஜாதகத்துல இருக்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்ட என்னோட நம்பருக்கு உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட்ல உங்களோட டேட்டா பொறுத்து டைமை பொறுத்து போடுறீங்க. கமெண்ட்ல போடும்போது உங்க தனிப்பட்ட ஜாதகத்துக்கான பலனை சொல்ல முடியாது. என்னோட ஜா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் அனுப்புங்க. வாட்ஸ்அப்ல உங்க கேள்வியும் பதிவு பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல உங்க கேள்வியும் உங்க ஜாதகத்தையும் பதிவு பண்ணும்போது கண்டிப்பா நேரம் எடுத்து உங்களுக்கான பதிலை கட்டாயம் சொல்ல முடியும். நேர்ல ஜாதகம் பார்க்க வர்றவங்க முன்பதிவு வாங்கி வர்றது ரொம்ப நல்லது. ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உங்களோட கேள்வியை வாட்ஸ்அப் நம்பருக்கு பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.